ஹே கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சென்டென்சஸில் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், இது ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு it's too hot. It's too hot. இதே ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்கிறதுக்கு it's two கோல்டுன்னு சொல்லுவோம். It's too cold. அடுத்தது, தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறதுக்கு can you help me? Can you help me? And அடுத்த சென்டென்ஸ், அதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின். பூண்டை நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? பூண்டை நம்ம இங்கிலீஷில் என்னன்னு சொல்லுவோம்? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது, நாங்கள் பார்க்குக்கு போகிறோம், நாங்கள் பூங்காவிற்கு செல்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு we are going to the park. We are going to the park அப்படின்னு சொல்லணும். அடுத்தது, உங்ககிட்ட பேனா இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு do you have a pen? Do you have a pen அப்படின்னு கேட்கணும். அடுத்தது, எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் இது அப்படின்னு சொல்கிறதுக்கு this is my favourite movie அப்படின்னு சொல்லணும். This is my favourite movie. Favourite அப்படின்னா ரொம்ப பிடிச்சது அப்படின்னு அர்த்தம். So this is my favourite movie. அடுத்தது, நான் அப்புறமா போய் கூப்பிட்றேன், நான் அப்புறமா கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு I will call you later. I will call you later. யூஸ்வலாக ஃபோனில் சொல்லுவோம்ல, நான் அப்புறமா கூப்பிட்றேன், நான் அப்புறமா பேசுகிறேன்னு, அதுக்கு I will call you later அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது, மணி என்ன அப்படின்னு கேட்குறதுக்கு what time is it? What time is it? அடுத்தது, உன்கிட்ட பேச எனக்கு தலைவலியே வருது அப்படின்னு சொல்கிறதுக்கு I am getting headache talking to you. I am getting headache talking to you அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.